தூக்கணாங்குருவிகள் ஒரு கூடு கட்டி அதில் வசித்து வந்தன. ஒரு நாள் இரை தேட அவை இரண்டும் வெளியே போயிருந்த சமயத்தில் அங்கே பறந்து வந்த பச்சை கிளி தூக்கணாங்குருவியின் கூட்டுக்குள் நுழைந்து கொண்டது. சிறிது நேரத்தில் தூக்கணாங்குருவிகள் இரண்டும் தன்னுடைய கூட்டை அடைந்தது. தன்னுடைய கூட்டிற்குள் வேறொரு பறவை இருப்பதைக் கண்டதும், இது எங்கள் குடும்பத்துக்காக கட்டின கூடு, நீ தயவு செய்து வெளியில் போ என்று சொன்னதும் கிளி, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ, இனிமேல் இதுதான் என்னோட வீடு என்று சொல்ல தூக்கணாங்குருவி அங்கிருந்து வருத்தத்துடனும் யோசனையுடனும் பறந்து போனது. கிளி அசரவே இல்லை. திடீரென்று தூக்கணாங்குருவிகளின் கூட்டம் பறந்து வந்து அலகில் ஈர மண்ணை கொத்தி வந்து கூட்டின் வாசலை கொஞ்சம் கொஞ்சமாக அடைத்தது. கிளியோ கூட்டுக்குள்ளேயே அடைபட்டது. கதறியது கிளி, நான் இனிமேல் அடுத்தவர்களின் இருப்பிடத்திற்கு ஆசைப்பட மாட்டேன், என்னை விடுதலை செய்யுங்கள் தூக்கணாங்குருவிகளே என்று கெஞ்சியது. பின்னர் தூக்கணாங்குருவிகள் தான் பூசிய அந்த ஈரமண்ணை கொத்தி கூட்டின் வாயிலை பெரியதாக்கி மூச்சு திணறி இறக்கும் தருவாயில் இருந்த கிளியை காப்பாற்றியது தூக்கணாங்குருவிகளின் கூட்டம்.